சம்மர் கிளைமேட்னாவே பசங்க வெளியே விளையாடி சுற்றிட்டு வந்தோடனே அவங்கள சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ட்ரிங்கை ட்ரை பண்ணுங்கள். நிஜமாவே வேலை செம சூப்பராக முடியுங்க. எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க. மறுபடியும் நீங்கள் எப்போ செஞ்சு கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா இதில் விட்டமின், அயன் கண்டென்ட் எல்லாமே இருக்குது. ஸோ பேரிச்சம்பழத்தை வச்சு எப்படி ஒரு சூப்பரான ட்ரிங்க் பண்ணுறதா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பேன் வச்சு அதில் ஒரு 250 ml பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஆட் பண்ணுறேன். இல்லை நீங்கள் பச்சை பால் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பாதாம், முந்திரி, பேரிச்சம்பழம் எல்லாம் வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். பால் லேசாக சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பேரிச்சம்பழம், நான் ஒரு 20 பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 4 பேர் குடிக்கிற அளவுக்கான கண்டென்ட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் போட்டுடலாம். ஏன்னா பேரிச்சம்பழம் வந்து நிறைய பேர் இந்த சூடாகும் அப்படின்வாங்க. இந்த மாதிரி பாலில் நீங்கள் வேக வச்சு குடிச்சிங்கன்னா அந்த சூடாகிறது மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் செம சூப்பராக இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. இது கூடவே ஊற வச்சு எடுத்தால் 10 பாதாம், 10 முந்திரி பருப்பு, 10 பிஸ்தா. பிஸ்தா வாங்குறப்போ சால்ட்லெஸ்ஸாக வாங்கிக்கோங்க, ஏன்னா பாலில் நம்ம ஆட் பண்ணுறதுனால. இப்போ இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஏன்னா இது பாலில் எவ்வளோ கிலோ நல்லா குக் ஆகுதோ அப்போ தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். நல்லா பேரிச்சம்பழம் அப்படியே இதில் சூப்பராக குக் ஆகுது. ஏன்னா அது குக் ஆனால் தான் அரைக்கும் போது உங்களுக்கு நல்லா ஸ்மூத் வேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். செம்ம சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. ஏன்னா அந்த பாலில் வேக வச்சு செய்கிறப்போ அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து சம்மர் கிளைமேட் நல்லா சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் செமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டில் பாலில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த ஹீட் ஆகிறது ஆகாது, உடம்பு நல்லா கூலிங்காக இருக்கும். பசங்க கிரவுண்டில் காலையிலேருந்து சுற்றிட்டு வந்துட்டு நிற்பாங்க. ஸோ எனர்ஜியே இல்லாத மாதிரி அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா செம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கும். உடம்புக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மெயினாக இந்த ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு, இல்லை வெயிட் கொஞ்சம் ரொம்பவே ஏறவே மாட்டேங்கும் போது இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டா இல்லை வீக்லி ட்ரைஸ் எடுத்திங்கன்னா ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும் இது உங்களுக்கு. ஸோ குக் ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆறட்டும். அதுக்கப்புறமா இதை எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சிருவோம். ஒரு மிக்சி ஜார் வச்சுப்போம். இப்போது ஆறுனது எல்லாத்தையும் அதில் போட்டு அரைச்சிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே பால் எதுவும் சேர்க்காம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டு அப்புறமா பால் ஊற்றி ஃபுல்லாக நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்ச பேஸ்ட்டை நம்ம பிளெண்டரில் போட்டு பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அரைச்சதை கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். ஆக்சுவலாக நான் இதில் தேன் மிக்ஸ் பண்ணுறேன். இதே ஆல்ரெடி ஸ்வீட் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இல்லை உங்களுக்கு தேன் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததா? நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நிஜமாவே செம சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.